யாழ்ப்பாணம் கூழாவடியை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த செபமாலை மரியதாஸ் அவர்கள் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செபமாலை ஆரோக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான யோகரட்னம் மார்க்ரேட் தம்பதிகளின் அன்பு மருமகனும், லூர்த் ஜெயமலர் ரதி அவர்களின் பாசமிகு கணவரும், மேரி பிரான்சிஸ்கா அவர்களின் பாசமிகு தந்தையும், ஜான்சன் மரீன் அவர்களது அன்பு மாமனாரும், மேரிமலர் தோமஸ் பூபாலு, ராசமலர் சூசைப்பிள்ளை, மரியமலர் காலம் சென்ற ஆண்டனி, மேரி தெரேசா பெனடிக்ட், அன்னமேரி லோகநாதன், காலம் சென்ற யேசுதாசன், மேரி ஜாய்சி, சூசைதாஸ் ரெஜினா வண்ணமலர், சந்தானமேரி சந்திரமோகன் ஆகியோரின் அன்பு சகோதரரும் மைத்துனரும், பிரான்சிஸ் குமார், மேரி மெக்டலின், உதயகுணசீலன், ஆஷா பேரேக், ரஞ்சித் ஜெயமலர் மேத்யூஸ் ஆகியோரது மைத்துனரும் சகோதரரும், ஜான் ஜெப்ரின், ஜான் ஜெப்ரி ஆகியோரது பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வினை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.